தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமா. வல்லவரான தெய்வமே, இறைவா, வாழ்வானவரே நன்றி. இரக்கமானவரே, கிருபையானவரே நன்றி. பரிசுத்தமானவரே, பாதுகாக்கிறவரே நன்றி. ஆசீர்வாதத்தை, அன்பையும் இரக்கத்தையும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் கொடுக்கிறவரே நன்றி. எங்களோடு, எங்கள் குடும்பத்தோடு உம்முடைய அன்பின் பிரசன்னத்தை வெளிப்படுத்துகிறீரே, நன்றி அப்பா. வாழுகிறவர், வாழ்வின் நன்மைத்தனங்களை கொடுக்கிறவராய் இருக்கிறீரே, நன்றி அப்பா. புதிய நாளை ஆசீர்வதிப்பீராக. புதிய இரக்கம், புதிய ஆற்றல் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் இந்த நாளிலே இருப்பதாக. சிறு பிள்ளைகளாய் மாற, சிறு பிள்ளைகளைப் போல எளிமையான உள்ளம் கொண்டிருக்கும், பாசமும் அன்பும் நிரம்பி இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்துவீராக, ஊக்கப்படுத்துவீராக. விண்ணுக்கும் மண்ணுக்கும் சொந்தக்காரராய் இருக்கிறீரே, இந்த நாளிலே நாங்கள் விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களால் நிரப்பப்படுவோமா? விண்ணக மண்ணக நன்மைத்தனங்கள் எங்கள் வாழ்வில் இருப்பதாக, எங்கள் குடும்பத்தில் இருப்பதாக. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் சுமப்பீராக, பாதுகாப்பீராக, பராமரிப்பீராக. வல்லமையின் கிருபையினால் எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புவீராக. எல்லா தேவைகளையும் எல்லா திட்டங்களையும் சந்திக்கிற தெய்வம் எங்கள் வாழ்வை பொறுப்பெடுப்பீராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.